This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 17/9/25 Dhanalekshmi 19வது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக 16/9/25 ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 727 727 வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம 17/9/25 Dhanalekshmi 19வது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரு ஆப் இருக்குது. நம்மளோட ஆப் தான் own app. So Annai lottery. So டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ ஆப் பற்றி பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து கேரளா டியர் எல்லாமே வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ அது இல்லாமல் 3 டிஜிட் கேம் இருக்குது, கலர் கேம் இருக்குது, நிறைய கேம்ஸ் இருக்குது. ஸோ என்னோட ஆப் தான். ஸோ அந்த ஆப் பற்றி பாருங்கள்.
ஸோ ஆப் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் Annai lottery. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கேரளா டியர் ரெண்டுமே 3 டிஜிட்டு, 2 டிஜிட்டு, சிங்கிள் டிஜிட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ வின்னிங் அமௌண்ட்டு எல்லா டீட்டெயிலுமே இதில் இருக்குது. எப்படி ப்ளே பண்ணுறது அப்படிங்கிறதும் how to ப்ளேயில் இருக்கும். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டியர் 3 ட்ராவுமே வந்து வந்துடும். ஸோ டியர் உங்களுக்கு கேரளாவும் வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக ரிசல்ட் வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது இல்லாமல் 3 டிஜிட், குயிக் 3 டிஜிட் அதுவும் இருக்குது. அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து ரெஃபரல் பண்ணுறது மூலியமாக, அதாவது இந்த my team list அப்படிங்கிறத கிளிக் பண்ணி ரெஃபரல் பண்ணுறது மூலியமாக நிறையாவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ரெஃபரல் கமிஷன் வந்து வரும். நீங்கள் அதை வச்சு உங்கள் பை நீங்கள் வந்து மந்த்லி ஒரு சேல்ரி மாதிரி நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணலாம். ஆட்டோமேட்டிக்காக அது விட்ராவல் வேலெட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரிசல்ட் வந்து 727 எந்த மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 727. ஸோ நம்மளுக்கு வந்து போர்டு நம்பர்ஸில் 727. ஸோ ஏபிசி மூணுமே வந்து ஒரு சூப்பரான பாசிங் வந்து வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதே நம்பர்ஸ் தான். ஸோ ஆல் போர்டு வந்து 7 2 கொடுத்தோம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசி. ஸோ மூணுமே இதுலேயே வந்துருச்சு. ஸோ நம்மளுக்கு வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ நம்மளுக்கு வந்து ஏபிசிங்கிறது ஒரு நல்ல வின்னிங் தான். ஆல் போர்டு ட்ரை பண்ணியிருந்தவங்களுக்கு ஒரு சூப்பரான வின்னிங்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து 7 2 7 வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். அந்த 2 7 எல்லாத்துலேயுமே இருந்திருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த காம்பினேஷனாக தான் நம்ம வந்து 5, ஸோ இதில் 3 அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பவர் நம்பரு அப்படியே டபுள்ஸ் மாதிரி வந்துருச்சு 7. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 7 2 7. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 7, இதில் 7 2 7க்கு ஒரு பிசி. ஸோ இதில் ஒரு 7, இதில் 2 2 7. மேக்ஸிமம் எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ணிட்டோம். ஸோ நான் 3 டிஜிட் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஸோ ஓகே, நம்மளுக்கு எப்படி பார்த்தாலுமே ஒரு நல்ல வின்னிங் தான். ஸோ ட்ரை பண்ணுறவங்களுக்கு ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா. ஸோ இப்போ வந்து நம்ம 17/9 ஸோ கெஸ்ஸிங் வந்து பார்த்துடலாம். ஸோ 17/9ஓட போர்டு நம்பர்ஸ் ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 2 5 1. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டில் 6 8 2. சி போர்டில் பார்த்தோன்னா 1 3 6. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் அந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகும், எந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி நான் கொடுத்துருக்க போர்டில் ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். So next winning trick numbers பார்க்குறதுனா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. டெய்லி கெஸிங் வீடியோஸ் போட்டுருக்கோம், சூப்பரான வின்னிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு பொறுமையாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பண்ணாலே போதும் நம்மளுக்கு. ஸோ மறந்துடாமல் உங்களோட கெஸ்ஸிங்ஸை கொடுங்க, அது மற்றவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட பெரிய பெரிய கெஸஸ்லாம் இருப்பீங்க, கெஸ்ஸிங் கொடுங்க. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்துக்கலாம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 2 3 8 5, 2 3 8 5. ஆல் போர்டு வந்து 6 1. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க winning trick numbers all board number கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம எப்போதுமே சொல்லும்போது நம்ம ரொம்ப சேனலே ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர் அப்படின்னா அந்த 6 நம்பர் தான். ஸோ இதுலேருந்து நம்ம வந்து மேக்ஸிமம் வின்னிங் வந்து ரெகுலராக கொடுத்துருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா 36, 21, 85, ஸோ 63 அந்த மாதிரி நீங்கள் வந்து 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து 621, ஸோ 583 ட்ரை பண்ணலாம், 126 ட்ரை பண்ணலாம், 685 ட்ரை பண்ணலாம், 131 ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி இந்த 6 நம்பர்ஸ் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் ABBCAC 2 digits வந்து பார்ப்போம். ஸோ 2 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 17, 12, 63, 26, 60, 81, 51. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ 2 டிஜிட் ட்ரை பண்ணுவோம், இப்படியே ட்ரை பண்ணலாம், இல்லை ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணால் ஒன்றும் கிடையாது. இப்போ 12 அப்படின்னா 21, 63, 36, 81, 12 அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் 3 டிஜிட்ஸ் ஏபிசி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிசி பார்த்தோம் அப்படின்னா 261, 583, 127, 275, 325, 623, 871. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் கொடுத்துருக்கேன். 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க எப்போவுமே பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங் வந்ததுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து போர்டு மிஸ் ஆனால் கூட நீங்கள் பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது வின்னிங் வர சான்சஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த winning trick numbers, all board numbers எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க, இதுதான் main. So next board numbers உங்கள் கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த கெஸிங்கில் வச்சு நீங்கள் அந்த போர்டு நம்பர்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி நம்மளோட Annai lottery ஆப்பில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் மற்ற ஏஜென்ட்ஸை நம்பி ஏமாற தேவை கிடையாது. ஸோ நம்மளோட ஓன் ஆப் தான். ஸோ வின்னிங் பார்த்தீங்கன்னா வின்னிங் கமிஷன் வந்து எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் எவ்வளோ விட்ராவல் போடுறீங்களோ அப்படியே வந்து விட்ராவல் அமௌண்ட் வந்து உங்களுக்கு வரும் அக்கௌண்ட்டுக்கு. நீங்கள் விட்ராவல் பண்ணுறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ரீசார்ஜ் பண்ணுறது எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். இது இல்லாமல் நீங்கள் ரெஃபர் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ஏகப்பட்ட கமிஷன்ஸ் கிடைக்கும். ஸோ நிறையா உங்களுக்கு ஒரு சேலரி அளவுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெஃபரல் கமிஷன் வரும்.
ஸோ இதில் பெட்டிங் போனஸ் இருக்குது, ரீசார்ஜ் போனஸ் இருக்குன்னு ஏகப்பட்ட போனஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த Annai lottery நம்மளோட ஆப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் பார்க்கலாம் சூப்பரான வின்னிங்ஸோட.